குறைந்த மாணவர்கள் கொண்ட தமிழ் பள்ளிகளை அரசாங்கம் மூடாது, மாறாக இடம் மாற்றம் செய்யப்படும் என கல்வி துணை அமைச்சர் வோங் காவோ திட்டவட்டமாக கூறினார். தமிழ் பள்ளிகளை இடமாற்றம் காண்பது என்பது எளிதான காரியம் இல்லை என்றும் பல சவால்களை சந்திக்க வேண்டியுள்ளது, எனவே அவை நிச்சயம் கால தாமதம் ஆகலாம் என வோங் குறிப்பிட்டார். இங்கு ஈப்போவில் கம்போங் சீமி எனும் இடத்தில் மண்டபம் ஒன்றில் மித்ரா மூலம் எண்பத்தி மூன்று தமிழ் பள்ளிகளுக்கு திறன் பலகைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட தைப்பிங் நாடாளுமன்ற உறுப்பினருமான வாங் செய்தியாளர்களுடனான சந்திப்பின் போது மேலும் கூறுகையில், முப்பது மாணவர்களுக்கும் குறைந்த எண்ணிக்கைகள் தமிழ் பள்ளிகள் மூடப்படும் என்ற அச்சம் கொள்ள வேண்டியதில்லை. மடானி அரசு தமிழ் பள்ளிகளை மேலும் மேம்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகிறது. எனவே எந்த பள்ளியையும் மூடப்படாது. இந்த ஆண்டு சுங்கை சிப்புட்டில் இரண்டு பள்ளிகள் திறக்கப்பட்டது. அதில் சுங்கை சிப்புட்டில் சுங்கை ரேலா தமிழ் பள்ளி இடமாற்றம் கண்ட பள்ளியாகவும் புதிய பள்ளியாக ஈவூட் தமிழ் பள்ளியும் திறப்பு விழா கண்டது. மேலும் சர்ச்சைக்குரிய தமிழ் பள்ளிகள் இடமாற்றம் காண்பது, புதிய பள்ளிகள் நிர்மாணிக்க தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவலையும் அவர் தெரிவித்தார். கரையான்களால் சேதம் கண்ட பள்ளியான பேரா மாநில கோப்பெங் தமிழ் பள்ளியை நிர்மாணிக்க அரசாங்கம் ஒரு கோடி நாற்பது லட்சம் ரிங்கிட் நிதி ஒதுக்கீடு செய்துள்ள தகவலையும் துணை அமைச்சர் வாங் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.